வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்தில் திணித்து
உறவிடன் ஓக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
இந்த புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கின்ற காளையின் ஆட்டமா?
அந்த காலை என்னை எப்படி அந்த காலை அடக்கிய வீரன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருவாதவூர் திரௌபதி அம்மன் துணையோடு பதினைந்து பி மேட்டுப்பட்டி நண்பர்களும் பால்பாண்டி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வட்டம் அமைத்து வடக்கையில் சோட்டி நேற்றி திலகமீட்டி நிறைமாலை போட்டி
மண்ணள்ளி கைதைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே
உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி
கொத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விகுத்தாடி
ஈழம் கொத்தி மந்தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட
காளையா
இல்லை காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
ஆட்டங்கள் புதிதல்ல நெஞ்சை சிறிதும் சீட்டு வீர உற்சாக படுத்துங்க. சீட்டு கைதர்கள் சீட்டு கைதர்கள் வீர
அப்ப மாட்ட விட்டுருங்க, அப்ப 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 மாட்ட விட்டுருங்க.
அப்ப மாட்ட விட்டுருங்க.
அப்போ நம்பர் ஒன்னு இங்க வாங்க போய்.